பீகாரி மக்கள்னா கீழ்மட்டம், அவ்வளோ மட்டப்படுத்தி பேசினவங்க உங்க அமைச்சர்கள்.
யூபியில ஹிந்தி மட்டும் படிக்கிறவன் தான், பீகார்ல ஹிந்தி மட்டும் படிக்கிறவன் இங்க வந்து தமிழை கத்துக்கிட்டு இன்னைக்கு நம்ம வீடு கட்டி தரான், சாலையை பெருக்கிறான், கக்கூஸ் கழுவுறான்.
கேடு கெட்ட ஆட்சினா இந்த திமுகவோட ஆட்சி. இது தமிழ்நாட்டிலேருந்து ஒழிக்கப்பட வேண்டும், இந்தியாவிலேருந்தே துரத்தப்பட வேண்டும். ஸ்டாலின் அவர்களே, பீகார் தமிழ்நாட்டு உள்ள இல்ல சார், பீகார் தமிழ்நாட்டு உள்ள இல்ல, அது வடநாட்டுல இருக்கு. நீங்க தமிழ் தமிழ் தமிழ்னு சொல்லி ஹிந்தி மக்கள் கிட்ட தமிழ திணிச்சது யாரு? மொத்த பீகார் சொசைட்டியும் ரேபிஸ்டாயா? The D M K ministers who tagged an entire society as rapists, as toilet cleaners, as pan parag wallas. நீங்க தயவு செய்து உங்க வாயிலேருந்து இந்த நாரின வார்த்தைகள் வராம கொஞ்சம் வாயை மூடினீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஹிந்தி படித்தா வேலை கிடைக்கும், கிடைக்குதா? ஹிந்தி நம்ம ஊரில் கோயம்புத்தூர்லேயே போய் பாருங்க, பான்பூரி வச்சுக்கிறவங்க எந்த கடை யார் எல்லாம் அவங்க தான்.
இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒருத்தர் வந்து பாரத பிரதமர் நரேந்திர Modi காரை மறிப்பேன்னு பப்ளிக்கா மீட்டிங்ல பேசுறான். பட்டியலினத்தார் சமுதாயத்தை ரத்தத்தை உறிஞ்சும் ஒரு ஒட்டுண்ணி திருமா அவர்கள்.
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம நேர்காணலில் நம்ம சிறப்பு விருந்தினர் பாஜகவை சேர்ந்த பிரியாஸ்ரீ மேம் அவர்கள் தான். மேம் வணக்கம். மேம் மேம் ஆக்சுவலாக ஸ்டாலின் அவர்கள் வந்து Modi அவர்கள் மேலே ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
வணக்கம்
என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மற்ற மாநிலங்களுக்கும் தமிழ்நாடுகளுக்கும் ஒரு சண்டை உருவாக்காதீங்க, இதை வச்சு அற்ப அரசியல் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி Modi அவர்களோட சின்ன ஒரு வீடியோ, அதாவது பா திமுகவினர் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ப பீகார்களை சேர்ந்தவர்களை துன்புறுத்துறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ டேக் பண்ணி இந்த மாதிரி அற்ப அரசியல் பண்ணாதீங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காரு மேம் ஸ்டாலின் அவர்கள். எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இந்த நாலரை வருஷம் நம்ம ஜோக்கர் முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்னால சூப்பர் காமெடிங்க. வடிவேலு செந்தில்லாம் தோத்து போயிட்டாங்க. அந்த அளவுக்கு இப்ப எலெக்ஷன் வர வர செம பரபரப்பா காமெடி ரீல்ஸ் சூப்பரா போகுது. அந்த மாதிரி நம்ம முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, நீங்க ஜெர்மனி, லண்டன் எல்லா உல்லாச பயணம் போயிட்டு வந்தீங்க, நீங்களும் பையனும் சேர்ந்த. நீங்க Tamilnadu முதலமைச்சர்ன்றதை மறந்துட்டீங்கன்றது முன்னாடியே தெரியும். ஆனா இப்ப அவர் இந்தியர்ன்றதே மறந்துட்டாருன்றது இப்ப வெட்ட வெளிச்சமா தெரியுது. ஸ்டாலின் அவர்களே, பீகார் தமிழ்நாட்டு உள்ள இல்ல சார், பீகார் தமிழ்நாட்டு உள்ள இல்ல, அது வடநாட்டுல இருக்கு. அதாவது ஸ்டாலின் அவர்கள் என்ன நினைச்சிட்டாருன்னா, இன்னைக்கு தமிழ் தமிழ் தமிழ்னு மூச்சுக்கு முன்னூறு தடவை தமிழ்நாட்டுல, அதாவது தமிழ்நாட்டுல எவன் வாழணும் வாழக்கூடாதுன்னு தமிழ்நாட்டோட சிட்டிசன்ஷிப்பை நிர்ணயிக்கிறதே திரு ஸ்டாலின் அவர்கள் தான். அதாவது இன்னைக்கு தமிழ்நாட்டுல வாழவே ஒரு சிட்டிசன்ஷிப் வேணும் போல இருக்கு. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டுல யாரா இருந்தா என்ன, உழைக்கும் மக்களை வரவேற்கிறது தான் தமிழ் கலாச்சாரம். உழைக்கும் மக்களை, முன்னேற நினைக்கும் மக்களை வரவேற்கும் ஒரு கலாச்சாரம் கொண்ட இந்த தமிழ்நாட்டுல நீங்க தமிழ் தமிழ் தமிழ்னு சொல்லி ஹிந்தி மக்கள் கிட்ட தமிழை திணிச்சது யாரு? திரு ஸ்டாலின் அவர்களே, आप ही जो Tamilnadu में दो जो हिंदी वाले हैं, आपके लोग ही उन उनके बारे में इतना बोले, रेपिस्ट बोले हैं, टॉयलेट क्लीनर बोले हैं, इतने बोले हैं, मैं अभी पढ़ूंगी। இவ்வளோ உங்க மக்கள், உங்க மினிஸ்டர் தான் தமிழ்நாட்டில் வாழும் வாழும் பீகாரிஸ அவ்வளோ ஏளனப்படுத்தியிருக்காங்க. இப்ப ரெண்டு மூணு படிப்போம். டிஆர்பி ராஜா அவர்கள், நம்ம வெத்து பேப்பர் மினிஸ்டர், வெத்து பேப்பர் அமைச்சர் டிஆர்பி ராஜா அவர்கள் ட்வீட் போட்டிருக்காரு. என்னைக்கு? நவம்பர் அன்னைக்கு ட்வீட் போட்டிருக்காரு. என்ன படபடப்பு, Vadakkans don't have the sense to drive a democracy. How many more elections do you want to recognize this? Biharis will remain at the bottom as long as the literacy rate remains at forty-eight percent. அப்போ என்னைக்குமே பீகாரி மக்கள்னா கீழ் கீழ் மட்டம், அவ்வளோ மட்டப்படுத்தி பேசினவங்க உங்க அமைச்சர்கள். எங்க சார் மறந்துட்டீங்க? அதுக்கு மேல டிஆர்பி ராஜா அவர்கள் போட்டிருக்காரு ரெண்டாயிரத்தி பதிமூணு ஏப்ரல் இருபத்தி நாலு ட்வீட்ல, sounds racist but looking at what U P means and Bihari rapist, Bihari rapist. எந்த தைரியம் இருந்தா ரேபிஸ்ட்னு ஒரு மொத்த சமூகத்தையே ரேபிஸ்ட்னு பட்டம் தட்டி கீழ்வுபடுத்தின ஒரே அமைச்சரவை இந்த திமுகவோட கேடு கெட்ட அமைச்சரவையை மட்டும்தான் இருக்கும். How dare you call Biharis a rapist? He has said that sounds racist, but looking at what U P Mins and Bihari rapists are saying, problem is in the entire U P Bihar. Note the point. Problem is in the entire U P Bihar society and not just individuals. அப்போ மொத்த மொத்த பீகார் சொசைட்டியும் ரேபிஸ்டாயா? இங்க தமிழ்நாட்டுல அவன் குண்டாஸ்ல போறவனும் அவன் தினம் பாலியல் வன்கொடுமை நடக்க திமுக காரங்களால, உங்க திமுக காரங்களாலும் உங்க கட்சி கூட்டணிக்காரங்களாலும் இங்க தமிழ் மக்கள் தமிழ்நாட்டுல நிம்மதியா ஒரு ஒரு நாளும் செத்து பொழைச்சிட்டு இருக்காங்க. ஒரு மொத்த சொசைட்டிய அபாண்டமா அபாண்டமா ரேபிஸ்ட்னு சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கு? ஒரு மனுஷ தன்மை வேண்டாம். தமிழ்நாடுன்றதை தாண்டி ஒரு மனுஷ தன்மை இல்லாத ஒரு கேடு கெட்ட ஆட்சினா இந்த திமுகவோட ஆட்சி. இது தமிழ்நாட்டிலேருந்து ஒழிக்கப்பட வேண்டும், இந்தியாவிலேருந்தே துரத்தப்பட வேண்டும். They have no right to call Biharis, the whole society as a rapist society. The T M K, the D M K, the D M K ministers who tagged an entire society as rapists, as toilet cleaners, as pan parag wallas, as people who are only eligible to do low level underrated jobs have no right to speak on Narendra Modi ji. Narendra Modi ji is quoting what you said. நீங்க சொன்னது தானே Modi ஜி சொல்றாரு. ஆ, அப்ப எங்கயா போச்சு? அப்ப எங்க போனார் ஸ்டாலின் அவர்கள்? அப்ப அவர் பேசுறதுக்கு நாக்குல நரம்பு எங்க போச்சு? இப்ப ஹிந்தி ஓகே, நீங்க தான் எல்லா மக்களையும் வரவேற்கிற மக்களாச்சே. அப்ப இப்ப பிஎம் ஸ்ரீ திட்டத்துக்கு ஒத்துக்கோங்களேன், சைன் போடுங்க. இந்தியா முழுக்க பிஎம் ஸ்ரீ திட்டத்துக்கு இன்னும் ஒத்து வராத ஒரே மாநிலம் தமிழகம் தான். ஏன் ஒத்துக்கல? ஏன் ஒத்துக்கல? எங்க போய் மூஞ்சி ஒண்ணு எங்க போய் மூஞ்சி வச்சுக்கிறீங்க? ஒண்ணு இதுக்கு ஒத்துக்கோங்க, இல்ல அப்படி கோல் போடுங்க. ரெண்டு சைடும் கோல் போடுற வேலை இனிமே தமிழ்நாட்டுல நடக்காது ஸ்டாலின் அவர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இதுக்கு பதில் சொல்லியே தீரும்.
நம்ம இருந்தாலுமே பொன்முடி அவர்கள் போன்றவர்களாகட்டும், தயாநிதி மாறன் அவர்களாகட்டும், அவங்க எல்லாமே வந்து தயாநிதி மாறன் அவர்கள் என்னென்னா கட்டுறம் கட்டுறவங்க, கக்கூஸ் க்ளீன் பண்ணுறவங்க தான் வந்து அப்படி இருக்கான்றாங்க. இன்னொரு பக்கம் பொன்முடி அவர்கள் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பானிபூரி தான் விற்க போகணும் ஹிந்தி தெரிஞ்சா அப்படின்ற மாதிரி ஒரு முன்னாள் நம்ம கல்வி தமி கல்வி அமைச்சராக இருக்கிற அப்படி சொல்லலாமா மேம் அப்படிலாம்?
நம்ம மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் திரு பொன்முடி, திரு பிளாஸ்டிக் முடிஜி, பானிபூரி அச்சா ஹை, क्या बोल रहे हैं आप? पानी पूरी अच्छा है. திரு பிளாஸ்டிக் முடி ஜி, திரு பொன்முடி ஜி, आप शैतान का बच्चा है. मुंह मत खोलिए, मुंह मत खोलिए, खबरदार मुंह मत खोलिए, नहीं तो Tamilnadu மக்கள் आपको தப்பட் அச்சா வச்சா है. திரு பொன்முடி அவர்களே, நீங்க நீங்க தயவு செய்து உங்க வாயிலேந்து இந்த நாரின வார்த்தைகள் வராம கொஞ்சம் வாயை மூடினீங்கன்னா நல்லா இருக்கும். இல்லாட்டி தமிழ்நாட்டு மக்கள் அதே பானிபூரி எடுத்து உங்க வாய் ஃபுல்லா அடைச்சு மொத்தமா க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஜாகிரதை.
நம்ம அதே மாதிரி இப்போ நம்ம சொன்னோம்னா இப்போது Modi அவர்கள் எதற்காக வந்து பீகாரில் இருக்கிற இடத்துல போய் நம்ம திமுகவினர் எதுக்கு அட்டாக் பண்ணணும் மேம்? என்ன ரீசனுக்காக பண்ணணும் அதை?
இன்னைக்கு தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா தமிழ் மாநிலம்ன்றது இன்னைக்கு பீகாரிஸ் ஒரு கரிச நல்ல ஒரு கரிசனமான மக்கள் தமிழ் Tamilnadu ல வந்திருக்காங்க. அவங்க இங்க உழைக்கிற மக்கள். நான் இவர் பொன்முடி அவர்களே கேட்க விரும்புறேன், திரு ஸ்டாலின் அவர்களை கேட்கிறேன். திரு ஸ்டாலின் அவர்களே, உழைக்கிற மக்கள் உழைப்ப பாறையா, உன்கே உன்கே மெஹனத் கோ தேக்கியே ஆப், அவங்க உழைப்ப பாருங்க, see their hard work. ஏன் அவங்க நிறத்தையும் அவங்க என்ன சட்டை போட்டிருக்காங்க, அவங்க என்ன நிறத்துல இருக்காங்க, என்ன குலத்தை சேர்ந்தவங்க, என்ன ஜாதியை சேர்ந்தவங்க, என்ன மொழியை சேர்ந்தவங்க அப்படின்னு ஏன் ஏன் இந்த ஏன் மக்களை இந்த மொழியை வச்சும் ஜாதியை வச்சும் நிறத்தை வச்சும் ஏன் மக்களை சிதைக்க ட்ரை பண்றீங்க? ஏன் ஒருத்தர் வந்து நல்லா உழைக்க வந்திருக்காங்கன்னா உழைச்சு நல்லா வாழட்டுமே. இதுல வேற ஆர் எஸ் பாரதி அவர்கள், திமுக ஆர் எஸ் பாரதி அவர்கள், D M K R S Bharathi says, North Indians, see the Sowcarpet, Chennai, most of them thirty forty percent are North Indians. அவங்க two o'clock, more than two two o'clock in the night, they are just eating and going home peacefully. ரெண்டு மணிக்கு கூட நைட்டு அவங்கெல்லாம் நார்த் இந்தியன் பாருங்க, வடக்கத்தங்களாம் நைட்டு ரெண்டு மணிக்கு கூட அவங்க வந்து பீஸ்ஃபுல்லா நிம்மதியா அவங்க சாப்பிட்டுட்டு போறாங்க. ஏன் அவன் ரெண்டு மணிக்கு நைட்டு உழைக்கிறாயா? ரெண்டு மணி வரைக்கும் நைட்டு ஓடா உழைக்கிறாங்க. குடும்பத்தை விட்டுட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு இங்க வந்து they are hard working. So இன்னைக்கு உங்களுக்கு என்ன வந்து ஒருத்தன் ரெண்டு மணிக்கு அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு உழைச்சி சாப்பிட்டுட்டு போறானேன்னு பேச தெரியாம ரெண்டு மணிக்கு கூட அவனுக்கு சாப்பாடு கிடைக்குது. ஸோ இன்னைக்கு மக்களுக்கு தமிழ்நாட்டுல சாப்பாடு கிடைச்சா அவங்களுக்கு வயித்தெரிச்சல் இல்லையா? ஸோ தமிழ் மக்களோட, தமிழ்நாட்டு மக்களோட வயத்துல அடிச்சு வாழும் இந்த திமுக ஒட்டுண்ணி கட்சி, ஒட்டுண்ணி ஆட்சி தமிழ்நாட்டை விட்டே துரத்தப்பட வேண்டும். இவங்க தமிழ் மக் தமிழ்நாட்டு மக்களை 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 ஜாதியை வச்சு, நிறத்தை வச்சு, இனத்தை வச்சு பிரிச்சு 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 மக்களை சிதைப்பதும், மக்களோட எண்ணத்தை, மக்களிடம் வன்முறையை தூண்டும் இந்த திமுக அரசு. இதை நான் சொல்லல, இத முன்னாடியே அப்பாவு அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மாஞ்சோலையில படுகொலை சம்பவம் நடந்தப்போ திரு கருணாநிதி அவர்கள் ஆட்சியில நடந்தப்போவே சொல்லிட்டாரு, வன்முறையை தூண்டும் மக்களை பிரித்து தமிழ்நாட்டுல ஜாதியை கொண்டு வந்தது திமுகன்றத அன்னைக்கே சொல்லிட்டாரு. தமிழ்நாட்டுல ஜாதியை மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல மக்களை பிரித்து நிறம் நிறத்தை பார்த்து, இனத்தை பார்த்து, ஜாதியை பார்த்து, மொழியை பார்த்து மக்களை பிரிச்சு சின்ன பின்னமா ஆக்கி மக்களை ஏமாத்தி பொதக்குழியில தள்ளி தான் மட்டும் வாழணும்னு நினைக்கிற ஒரு ஒட்டுண்ணி திமுக. D M K parasites should be should be completely eradicated, not only from Tamilnadu, இந்தியாவை விட்டு they should be eradicated.
Ma'am, ஆனால் கனிமொழி அவர்கள் சொல்கிறது ஒரு நியாயமான வார்த்தையாக தானே மேம் இருக்குது. அதாவது தமிழ்நாட்டில் வந்து ரொம்ப பீகார் துன்பப்படுறத பார்த்த பார்க்கறத பார்த்தோம்னா நம்ம ஆர் என் ரவி அவர்கள் தான் ரொம்ப துன்பப்பட்டுக்கிட்டு இருக்காரு, ஒரு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு வாதத்தை வைக்கிறாங்களே.
கண்டிப்பா, அதாவது இன்னைக்கு திமுக என்ன நினைக்குதுன்னா, திமுகவும் திமுக கூட்டணி சார்ந்தவர்களும் இன்னைக்கு Tamilnadu ல இருக்க லாய்க்கு இல்லை. ஏன்னா Tamilnadu ஒரு ஜனநாயகம் சார். திரு ஸ்டாலின் அவர்களே, மக்களுக்கு இங்க இருக்க உரிமை இருக்கு. ஒரு இந்திய குடிமகனுக்கு எந்த மாநிலத்துல வேணா போய் இருக்க, இந்திய குடிமகனா இருக்கிற வரைக்கும் legally when they are Indian citizens, Tamilnadu ல எந்த இந்தியால எந்த மாநிலத்திலையும் போய் அவங்க இடம்பெயர்ந்து இருக்கிறதுக்கு, அவங்க உழைச்சு நல்ல விதமா சம்பாதிச்சு முன்னேறதுக்கு அவங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. இதை கேள்வி கேட்க நீங்க யாரு சார்? திரு ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு திரு ஸ்டாலின் அவர்களா இருக்கட்டும், கனிமொழி அம்மாவா இருக்கட்டும், எல்லாருமே இன்னைக்கு அவங்க வந்து ஒரு ஜனநாயகத்துல இருக்காங்கன்றத சுத்தமா மறந்துட்டாங்க. ஏன்னா ஒரு அதாவது அவங்களால யாரோடையும் ஒத்து போக முடியல. நீங்க அவங்க யாரோட ஒத்து போயிருக்காங்கன்னு பாருங்க. பாகிஸ்தானோட ஒத்து போவாங்க. அதாவது எந்த மக்களால எந்த மக்களால மக்களுக்கு ரவுடிசம் பண்ணுவாங்களோ, குண்டாயிசம் பண்ணுவாங்களோ, இல்லாத பொல்லாத ஆக்டிவிட்டிஸ்லாம் பண்ணுவாங்களோ, அதெல்லாம் அவங்களுக்கு நல்லாவே ஒத்து போகும். வேண்டாத, அதாவது மக்கள் விரோத ஆட்சி இந்த திமுக ஆட்சின்றது இந்த கனிமொழி அவங்க பேசினதுலேயே நல்லாவே தெரிஞ்சிடுச்சு. ஏன்னா அவங்க யாரோடையும் ஒத்து போல. நீங்க மத்திய அரசோட ஒத்து போக மாட்டீங்க, நீங்க மாநில அரசோட, மாநில அரசுல இருக்கிற ஒரு கவர்னர் அவருக்கான மரியாதை, ஒரு டீ பார்ட்டி கூட போறதுக்கு உங்களுக்கு வக்கில்ல. அப்போ அவரை வந்து அதுல வேற அன்னைக்கு Udhyanidhi கேவலமா சொல்றாரு சிரிச்சுட்டு, நம்ம நண்பர் ஒருத்தர் இருக்காரு ராஷ்டிரபதி பவன்ல அப்படின்னு. சோ இன்னைக்கு நீங்க ஒரு உங்க உங்க மாநிலத்துல இருக்கிற ஒரு அதாவது பீகாரிஸ், இது வந்து திருப்பியும் கனிமொழி அவங்க சொன்னது வந்து டிஆர்பி ராஜா அவர்கள் சொன்னதை எப்படி அவங்க வந்து உர்ஜிதம் படுத்துறாங்கன்றது நல்லாவே தெரியுது. ஏன்னா டிஆர்பி ராஜா அவர்கள் என்ன ட்வீட் போட்டிருந்தாரு, பீகாரிஸ் வந்து always they are at the low level, எப்பவுமே அவங்க பீகாரிஸ் எப்பவுமே கீழ் மட்டத்திலே தான் இருக்கணும். பீகாரி லோக் கபி பி Tamilnadu மே பஹுத் லோ லெவல் மே he ரஹேங்கே அப்படின்னு சொன்னவர் இன்னைக்கு டிஆர்பி ராஜா. அதை இன்னைக்கு கனிமொழி அவங்க உறுதிப்படுத்துறாங்க. என்ன சொல்றாங்க, அவர் எப்படி கவர்னர் ஆனாரு, ஒரு பீகார்ல இருந்து வந்தவர் எப்படி Tamilnadu ல கவர்னர் ஆவாங்கன்ற உங்க வயத்தெரிச்சல். சோ இன்னைக்கு மக்களை இனத்தாலையும் மொழியாலையும் பேதப்படுத்தி இன்னைக்கு மக்களை பிரிச்சு ஆட்சி செய்யணும்னு நினைக்கிற இந்த ஒரு கொடுங்கோல் ஆட்சி அறவே வீழ்த்தப்பட வேண்டும்.
மேம், அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ திடீர்னு வந்து கே என் நேரு அவர்கள் மேலே எட்நூறு கோடி ரூபாய்க்கு மேலே வந்து ஊழல் செஞ்சிருக்கிறதா ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது மேம் அமலாக்கத்துறையினால். இது எந்த அளவுக்கு உண்மை, என்னென்ன நடந்தது மேம் அதில்?
செம சூப்பருங்க. அதாவது Stalin book of world records, Stalin அவர்களோட உலகமாக கின்னஸ் சாதனையில இதுவும் ஒரு புது மகுடம் சூட்டியிருக்காரு திரு கே என் நேரு அவர்கள். நம்ம Udhyanidhi அவர்கள் சொன்ன மாதிரி double digit growth, double digit growth தாங்க, சூப்பருங்க. இந்த டென் டிஜிட் கிளப்பு, இந்த டென் ருபி கிளப்ல நம்ம கே என் நேரு அவர்களும் சேர்ந்தாரு. எலைட் கிளப் பாருங்க, elite ten ten digit elite club, அதுல கே என் நேரு அவர்களும் சேர்ந்துட்டாரு. ஏன்னா அவர் இப்போ எப்படிதான் எப்படி திரு செந்தில் பாலாஜி அவர்கள் நம்மளையும் தாண்டி ஊழல் பண்ணாரு, நம்ம அதையும் தாண்டி காமிப்போம் அப்படின்னு டார்கெட் அச்சீவ் பண்ணி இப்ப நம்பர் ஒன் பொசிஷனுக்கு வந்துட்டாருங்க. சான்ஸே இல்லைங்க, சூப்பர். அதாவது இந்த ஒரு கேடு கெட்ட திமுக ஆட்சியில வேற என்னங்க எதிர்பார்க்க முடியும்னு நான் கேட்கிறேன். வேற என்ன எதிர்பார்க்க முடியும்? ஏன்னா இன்னைக்கு ஒரு இந்த திமுகவோட துரோக மாடல் ஆட்சியில நம்ம மாண்புமிகு ஜோக்கர் முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் அமைச்சரவைய எப்படி சூஸ் பண்றாருன்னு நினைக்கிறீங்க? அவரோட அமைச்சரவையில் அமைச்சரானா சோ சிம்பிள்ங்க, வெரி சிம்பிள். முதல் விஷயம், ஏதாவது மீடியா வந்தாங்கன்னா காது கேட்காத மாதிரி பார்க்காத மாதிரி நடிக்கணும். என்ன சொல்றீங்க அன்னைக்கு சேகர பாபு? காது கேட்கலையே, நீங்க யார் சார்? நீங்களாம் இதுல கேள்வி கேட்கக்கூடாது சார், மீடியா இல்ல அப்படிலாம் பேச தெரியணும். நெக்ஸ்ட், நல்லா மக்களை ஏமாத்தி டபுள் டிஜிட் குரோத் கொடுக்கணும். யாருக்கு? திமுக ஆட்சி, திமுக மந்திரிகளோட சுவிஸ் அக்கவுண்ட் பேக்கெட்ல டபுள் டிஜிட் குரோத் சூப்பரா கொடுக்கணும். இந்தியாவிலே முதல் டபுள் டிஜிட் குரோத் அமித்ஷாஜி அன்னைக்கு சென்னை வந்தப்போ சொன்ன மாதிரி திமுக மாதிரி ஒரு கரப்டான ஒரு அமைச்சரவை, ஒரு கட்சி நான் இந்தியாலேயே பார்த்ததில்லை அப்படின்னு சொன்னது. அப்பா அமித்ஷாஜி பேரை காப்பாத்திட்டீங்க, ரொம்ப thanks. அதாவது டபுள் டிஜிட் குரோத் கொடுக்கணும். ரெண்டாவது அமைச்சர்கள் அமைச்சராகிறதுக்கு ரெண்டாவது condition double digit growth. Swiss அக்கௌண்ட்ல வருஷா வருஷம் டபுள் டிஜிட் குரோத் கொடுக்கணும். மூணாவது கண்டிஷன், அது ரொம்ப சிம்பிள். என்னன்னா, ஏதாவது ஒரு இடி ரெய்டு ஏதாவது வந்துச்சுன்னா உடனே துண்டை எடுத்து போட்டுக்கணும், துண்டு மினிஸ்டர் ஆயிடணும். சாதா மினிஸ்டர்லேருந்து அமைச்சர்லேருந்து அசிங்கச்சர் ஆயிட்டு துண்டு மினிஸ்ட்ரி ஆயிட்டு. ஸோ இன்னைக்கு திமுகவோட துண்டு மினிஸ்ட்ரியில செந்தில் பாலாஜி அவர்கள் சேர்ந்த மாதிரி பின்னாடி கே என் நேரு அவர்கள் அடுத்த துண்டு மினிஸ்டர். ஸோ துண்டு போட்டுட்டு அவர் நெஞ்சுவலி, அப்புறம் துண்டு போட்டு ஐயோ மூ மூ அதாவது திரு செந்தில் பாலாஜி அவர்கள் இடி ரெய்ட்ல எப்படி சூப்பரா ஆக்டிங் பண்ணாரு பார்த்தோம். துண்டு போட்டு மூஞ்சியெல்லாம் முகத்தை மூடி, இதே இதை பேச வக்கில்லாத Udhyanidhi எடப்பாடியார் முகத்தை வெறும் முகம் தொடச்சதுக்கே முகத்தை மூடினார் பேசுறாரு. முகத்தை மூடிட்டு நெஞ்சு வலிக்குது, நெஞ்சு வலிக்குது, ஹார்ட் அட்டாக், கிட்னி வலிக்குது, அடுத்து கேண்டர், ஓ சாரி கிட்னி, கிட்னி தான் இல்லையே, தமிழுக்கு கிட்னி தான் திருடு போயிடுச்சு திமுக ஆட்சியில. ஸோ Tamilnadu டில் கிட்னி பத்தி பேசக்கூடாது. அடுத்து ஹாட் டாபிக். ஸோ அதாவது இன்னைக்கு திமுகவோட கேடு கெட்ட துண்டு மினிஸ்ட்ரியில கே நேரு அவர்களும் சேர்ந்தாரு. Congratulations K Nehru sir, you achieved your target. பாவம் அஞ்சு வருஷம் கஷ்டப்பட்டு எலெக்ஷன் முன்னாடி அவர் டார்கெட் அச்சீவ் பண்ணிட்டாரு பாருங்க, சூப்பருங்க. அவர் திமுகவுக்கு உகந்த மினிஸ்டர், துண்டு மினிஸ்டர்ன்றத ப்ரூவ் பண்ணிட்டாரு. இல்லாட்டி அடுத்த எலெக்ஷன்ல அவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்க மாட்டாங்க பாத்துங்க. அதுக்குதான்
மேம். அதே மாதிரி திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு ஒரு தனியார் நியூஸ் பேப்பருக்கு பேட்டி கொடுக்கும்போது திமுகவில் இருக்கிறவங்களும் சரி அதிமுகவில் இருக்கிறவங்களும் சரி எங்களோட வளர்ச்சி பிடிக்காமல் இருக்கிறாருங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை திருமாவளவன் சொல்லியிருக்காரு மேம். அந்த அதிமுக ஓகே மேம், திமுகவில் இருக்கிறவங்கன்னா அப்படின்னா யாரை சொல்ல வராரு மேம் அது?
அதாவது இன்னைக்கு திருமா அவர்கள் திமுகவோட தொத்து வியாதி, அதான் இந்த திமுகன்ற விஷக்கிருமி அவரோட மூளை அந்த அளவுக்கு சேதப்படுத்திடுச்சு. கொஞ்சம் அவருக்கு கீழ்பாக்கில் ஒரு சீட் போட்டா நல்லா இருக்கும். ஏன்னா இன்னைக்கு திருமா அவர்களே, நீங்க இருக்கிறது ஜனநாயகம், நீங்க உங்க உங்க வளர்ச்சி பிடிக்கலன்னு நீங்க திமுக கூட்டணியில தான் சார் இருக்கீங்க, அதே மறந்து போயிட்டீங்களா? அதாவது ரோட்ல போகும்போது அவர் தான் போகணும். இன்னைக்கு திமுக கூட்டணியில அவருக்கே மரியாதை இல்லை. ஏன் திருமா அவர்கள் அப்பப்ப ஏதாவது ஒரு அவரா ஒரு கிரியேட் பண்ற நியூஸ் ஏதாவது அவரை வந்து இன்னைக்கு ஒரு அரசியல் பாஸ்ட் டைம் பொலிட்டீஷியன் திருமா அவர்கள், பிடிபி விசிகே திருமான்றதோட பிடிபி திருமான்னு வச்சுக்கலாம், பாஸ்ட் டைம் பொலிட்டீஷியன். ஏன்னா அவருக்கு அரசியலை பத்தியோ மக்களை பத்தியோ தன்னோட சார்ந்த தன்னை நம்பி இருக்க பட்டியலத்தாரோட மேம்படுத்துறதுக்காக என்ன பேசணுன்றதை என்னைக்கா பேசியிருக்காரா? மைக்க பிடிச்சு எப்ப பார்த்தாலும் இவன் அதை சொன்னா அவன் இதை சொன்னா இவன் சரியில்லை, இவன் உக்காந்தா அவன் சிரிச்சா இவன் தூங்கினா இவன் தும்பினா. அதாவது திருமா சார், நீங்க இன்னைக்கு ஒரு அரசியல்வாதின்றதை மறந்துட்டு ஒரு சாதாரண சாய்வாலாவா ஆயிட்டீங்க. டீ கடையில உட்காந்து டீ கடை டாபிக் பேசுற திருமா அவர்கள் பாவம் ஏதோ ஒரு நியூஸ் பேப்பர் தப்பி தவறி அவர் ஆர்டிக்கல் வேற போட்டான். சாரி, கொஞ்சம் அந்த நியூஸ் பேப்பருக்கு இன்ஃபார்ம் பண்ணுவோம். இன்னைக்கு பாஸ்ட் டைம் பாலிட்டிஷியன் திருமா அவர்கள் தான் ஒரு தான் ஒரு அரசியல்வாதி, அரசியல் களத்துல இருக்கோன்றதை மறந்துட்டு திமுக கூட்டணியில இருக்கோன்றதை மறந்துட்டு, ஏன்னா அவருக்கு எங்கேயுமே மரியாதை கிடைக்கல. ஏன்னா திமுக கூட்டணியில மரியாதை கிடைக்கல. அடுத்து அவரோட சேர்ந்த சார்ந்த பட்டியலினத்தார்கிட்ட மரியாதை கிடைக்கல, தமிழ் மக்கள்கிட்டயே மரியாதை இழந்து இன்னைக்கு பரிதவிக்கும் ஒரு ஒரு கேடு கெட்ட அரசியல்வாதி திரு திருமா அவர்கள் இன்னைக்கு Tamilnadu ல இருக்கிறதே ஒரு கேள்விக்குறியா ஆயிடுச்சுன்னு நினைக்கிறாரு. அந்த ஒரு அனுதாபத்தை தேடுறாரு இந்த ஒரு ஆர்டிக்கல் மூலமா, வேற ஒண்ணும் இல்ல. பாவங்க, விட்டுருங்க. அதாவது இன்னைக்கு விசிகா திருமா சார், உங்க கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி, எக்ஸ்கியூஸ் மீ, ஞாபகம் இருக்கா சார்? வேண்டாத குஞ்சுகள் கட்சி இல்ல, விடுதலை சிறுத்தைகள் கட்சி. சோ இன்னைக்கு பல சிறுத்தைகள் நீங்க இந்த மாதிரி ஃபியூஸ் பிடிக்கிற பல்பா இருக்கீங்கன்னு தெரியாம நீங்க இப்ப சிறுத்தையிலேருந்து அணில் குஞ்சா மாறிட்டீங்கன்னு அவங்களுக்கு பாவம் கள நிலவரம் தெரியாம அவங்க பாட்டு கட்சி மீட்டிங்ல ஏதேதோ புலம்புறாங்க. ஒருத்தர் பார்த்தா ஒரு நாக்குல நரம்பே இல்லாம Modi மறிப்போன்னு எந்த தைரியத்துல பேசுறாரு நான் கேக்குறேன். அதுக்கு நீங்க என்ன தெரிவிச்சீங்க? நீங்க ஒரு கண்டனம் தெரிவிச்சீங்களா? இன்னைக்கு Tamilnadu ல ஒருத்தர் வந்து பாரத பிரதமர் நரேந்திர Modi காரை மறிப்பேன்னு பப்ளிக்கா மீட்டிங்ல பேசுறான். நீங்க ஒரு நல்ல அரசியல்வாதியா இருந்தா, நல்ல மக்களின் தலைவரா இருந்தா he should be arrested. இல்ல அட்லீஸ்ட் பப்ளிக்கா அவனுக்கு ஒரு வார்னிங் கொடுத்துருக்க வேண்டாமா நீங்க? அடுத்து அப்படி நீங்க எப்போ ஒரு பாரத பிரதமர் நரேந்திர Modi அவர்களை மதிக்கலையோ உங்களுக்கு யார் சார் மரியாதை கொடுப்பான்? உங்களுக்கு யார் சார் மரியாதை கொடுப்பான்? கண்டிப்பா இன்னைக்கு திருமா அவர்கள் கொஞ்சம் விழுத்து எழுந்துக்கணும். அடுத்து வெக்கமே இல்லாம ஒருத்தன் இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி அவர் பப்ளிக் மீட்டிங்ல விசிகா ஒரு தொண்டர் பேசுறாரு, திரு ஸ்ரீதர் வேம்பு அவர்கள். அவர் வந்து ஜோஹோ நிறுவன, he's a business man, he's a Zoho நிறுவனத்தோட ஓனர். திரு ஸ்ரீதர் வேம்பு அவர்கள் ஒரு நல்ல மனுஷன், ஒரு நல்ல எண்ணத்தோட மக்களுக்கு நிஜமாவே, அதாவது இனம இன மக்களோட இனத்தை பார்க்காம மொழியை பார்க்காம கஷ்டப்படுற மக்களுக்கு ஏதோ நல்லது செய்யணும்னு நினைச்சு ஒரு நல்ல எண்ணத்தோட ஒரு மனுஷன் இறங்குறாருன்னா அவர் மேல உங்களுக்கு என்னையா வந்தது நான் கேக்குறேன். ஆ, திரு ஸ்ரீதர் வேம்பு மேல உங்களுக்கு என்ன அப்படி காட்டும்? ஆ? திரு ஸ்ரீதர் வேம்பு மாதிரி ஒரு நாலு நல்ல மனுஷங்க இருக்கிறதுனால தான் இன்னைக்கு நாட்டுல மழை பெய்யுது. இன்னைக்கு திமுக மாதிரி மக்களை சொரன்ற ஆட்சியை தாண்டி இன்னைக்கு மக்கள் நல்லா இருக்காங்கன்னா திரு ஸ்ரீதர் வேம்பு மாதிரி நாலு நல்ல மனுஷங்க இருக்கிறதுனால தான் இன்னைக்கு சொசைட்டி இவ்வளோ தூரம் இருக்கு. அதுக்கு உனக்கு என்னையா வந்துச்சு? இன்னைக்கு விசிகா திருமா அவர்கள் எந்த அளவுக்கு அவர் புத்தி பேதலிச்சு போயிடுச்சுன்னா, அதாவது சார் திருமா சார், நீங்களா உங்க மக்களுக்கு நல்லது செய்ய மாட்டீங்க. உங்க மக்கள் ரோட்ல கடந்து பரிதவிச்சு அவங்க சட்டையை கிழிச்சு பெண்களை வந்து மானபங்கம் படுத்தி சட்டையை கிழிச்சு நடு ராத்திரி போலீஸ்காரங்க தர தரன்னு இழுத்து போனா கூட கேள்வி கேட்க நாக்குல நரம்பே இல்லாத திருமா அவர்கள் எந்த கேடு கெட்ட உங்க மக்கள் இப்படிலாம் பேசுறாங்க? அதாவது இன்னைக்கு பட்டியலினத்தார் சமுதாயத்தை ரத்தத்தை உறிஞ்சும் ஒரு ஒட்டுண்ணி திருமா அவர்கள் இன்னைக்கு பட்டியலினத்தார் சமுதாயத்தோட ரத்தத்தை உறிஞ்சி அந்த ஓட்டு வங்கியில உயிர் வாழணும்னு நினைக்கிற ஒரு கேடு கெட்ட தலைவர் திரு திருமா அவர்கள். ஏன்னா இன்னைக்கு பட்டியலினத்தார் என்ன பண்ணாங்க? பாவம், அவங்களும் ஒரு ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் சமுதாயத்துல எப்படி மேல வரணும்னு தத்தளிச்சிட்டு இருக்காங்க. தன்னோட வாழ்வாதாரத்துக்காக ஒரு ஒரு நாளும் போராடிட்டு இருக்காங்க சார். அது உங்களுக்கு கண்ணுக்கு தெரியலையா? அவங்க வாழ்க்கையை மேம்படுத்த என்ன பண்ணணும்னு யோசிக்க உங்களுக்கு வக்கில்ல, அதுக்கு உங்களுக்கு நேரம் இல்லை. ரோட்ல போறவன் இடிச்சிட்டான், முறைச்சிட்டான், மறைச்சிட்டான்னு அப்புறம் அவன் வந்து இங்க கோயில் கட்ட வரான், இவன் வந்து இங்க இது செய்ய வரான்னு சொல்லி நல்லது செய்யறவங்களெல்லாம் போட்டு துன்புறுத்துறது. இன்னைக்கு விசிகா திருமா அவர்கள், அதாவது பட்டியலினத்தார் என்ன சார் பண்ணிட்டாங்க? உங்களை நம்பின அந்த ஒரே ஒரு பாவம் தான் சார் பண்ணிட்டாங்க. உங்களை நம்பினாங்க பாருங்க, ஒரு நல்ல தலைவர் திருமா அவர்கள் நமக்காக ஒரு கட்சியை தொடங்கி நம்ம நம்மளை முன்னேற்றுவாங்க, நம்ம வீட்டில் இருக்க பிள்ளைங்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு வாங்கி தருவாங்க, நல்ல ஒரு படிப்பு வாங்கி தருவாங்க, நம்ம வீடு முன்னேறும், நம்ம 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 குடும்பம் நல்லா இருக்கும்னு அந்த ஒரே ஒரு நம்பிக்கை உங்க மேல வச்ச அந்த ஒரே ஒரு பாவத்துக்காக அவங்கள இப்படியா சார் வஞ்சிப்பீங்க? அவங்கள வேணும்ன்ட்டே இந்த ரவுடிசம்லாம் பண்ண வச்சு, வேண்டாத விஷயங்கள்லாம் பண்ண வச்சு அவங்கள கீழ் நிலையிலேயே வச்சுட்டு எதுக்காக எதுக்காக அப்பதானே மூக்கணாங்கயிறு மாதிரி போட்டு அவங்கள ஒரு மாடு மாதிரி ஒரு மாடு மாதிரி இழுத்து இழுத்து அடிச்சு விரட்டி உங்களுக்கு ஓட்டு வேணுங்கிறத மோ அப்ப மட்டும் அவங்க கிட்ட ஓட்டை மட்டும் படி பிடுங்கிட்டு, இது ஒரு வாக்கு திருட்டு இல்லையா? இது ஒரு வாக்கு திருட்டு. இவங்க பீகார்ல வாக்கு திருட்டு, அங்க வாக்கு திருட்டுன்னு பேசுறாங்களே, இது வாக்கு திருட்டு. மக்களை வேணும்னுக்குன்னு ஒரு கீழ் நிலையில இந்த பட்டியலத்தார வேணுக்குன்னே ஒரு அடிமட்ட நிலையில வச்சு அவங்கள முன்னேற விடாம அவங்கள தகாத வழிகள்ல வழி நடத்தி வழி மாத்தி விட்டு இளைஞர்களை வந்து தப்பான வழியில கேடுகெட்ட வழியில நடத்தி விட்டு அவங்க வாக்க பறி இவ்வளோ கூத்தும் கேலியும் எதுக்கு? வெறும் அந்த ஒரு வாக்கு தானே. அந்த ஒரு வாக்கு, அவங்களோட வாக்கு உங்களுக்கு வேணும்ன்ற அந்த ஒரே ஒரு வாக்கு திருட்டுக்காக இன்னைக்கு பட்டியலினத்தார் சமுதாயத்தோட வாழ்வாதாரத்தின் திருடன் திரு விசிகா திருமா அவர்கள். அவராலேயே இன்னைக்கு பட்டியலினத்தார் சமுதாயம் இந்த ஒரு கீழ் நிலையிலேயே தள்ளப்பட்டிருக்கு. இது கண்டிப்பா விசிகா திருமா அவர்கள், Annamalai அவர்கள் சொன்ன மாதிரி விசிகா திருமா அவர்கள் அரசியல்லேருந்து, தமிழக அரசியல்லேருந்து விலக்கப்பட வேண்டும். பட்டியலினத்தார் சமுதாயம் நல்லா இருக்கும்.